நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 பேதுரு 3வது அதிகாரம் வசனம் 9. 1 Peter chapter 3 verse 9. தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசிர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசிர்வதியுங்கள். இந்த வசனமானது மிகவும் உன்னதமான ஒரு கருத்தை உள்ளடக்கியதா இருக்கு. இதுல தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் இருக்கும்படி சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம பல்வேறு வசனங்கள்ல பார்த்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நம்முடைய சத்ருக்களை சிநேகிக்க சொல்லியிருக்காரு, சபிக்கிறவங்களை ஆசிர்வதிக்க சொல்லியிருக்காரு, பகைக்கிறவங்களுக்கு நன்மை செய்ய சொல்லியிருக்காரு, நிந்திக்கிறவங்களுக்காகவும் துன்பப்படுத்துறவங்களுக்காகவும் ஜெபம் பண்ண சொல்லியிருக்காரு. அப்படியான ஒரு குணத்தை நமக்குள்ளார வளர்த்து கொள்கிறோமா? கிறிஸ்து போதித்த அந்த வழியில நம்ம நடவாம இந்த நாட்கள்லயும் தீமைக்கு தீமை செய்கிறவர்களாகவும் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டுகிறவர்களாகவும் இருக்கிறோமா? நிதானிச்சு பார்க்கணும். இது வேற இடங்கள்ல கூட வேண்டாம், நம்முடைய குடும்பங்களுக்குள்ளார அப்படி குடும்பமாக செயல்படுகிற ஒரு இடத்திலேயே தீமை நடக்கும் போது அதற்கு சரிக்கட்ட தீமையை நம்ம செய்கிறவர்களாக சில நேரங்கள்ல இருக்கும். இந்த அதிகாரத்தின் துவக்கத்துல கூட மனைவிக்கும் கணவனுக்கும் உரிய சில வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி குறிப்பிடப்பட்ட வார்த்தைகள்ல மனைவியானவள் தன்னுடைய நடக்கையினால கணவரை ஆதாயப்படுத்திக் கொள்ளணுங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்தப்படியாக ஆதாயப்படுத்திக் கொள்றதற்கு முதலாவதாக அவங்களுக்குள்ளார சமாதானம் காத்து கொள்ளப்படணும் இல்லையா? அதே போல கணவரும் மனைவி பலவீன பாண்டமா இருக்கிறதுனால எப்படி நடத்தப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்காக? குடும்பத்திற்குள்ளார முதலாவதாக ஒரு நல்லிணக்கமும் சமாதானமும் தேவைப்படுகிறது. நாம சற்று நிதானித்து பார்த்தா நம்முடைய வீடுகள்லயே இந்த சமாதானம் இழந்ததாக காணப்படுகிறது. எதனால? சில நேரங்கள்ல சில தீமையான காரியங்களை ஒருத்தர் செய்துவிடும் போது அதற்கு பதில் செய்யும்படியாக நாமும் சில தீமையை செய்வதும் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரிக்கட்டும்படியாக நடந்து கொள்வதே. இப்படியெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நடந்து கொண்டோமே ஆனால் நம்மால எப்படி கிறிஸ்துவின் அன்பை புறஜாதியாருக்கு போதிக்க முடியும்? நம்முடைய குடும்பத்திற்குள்ளாரையே நம்மளால சாட்சியுள்ள வாழ்க்கைய வாழ முடியாம போகுது இல்லையா? நாம தேவனுடைய பிள்ளைகளா ஆவிக்குரிய நீடிய பொறுமை நமக்குள்ளார காக்கப்பட்டிருந்தா நாம இந்தப்படியான காரியங்களுக்கு விழுந்து போகிறவர்களாக இருக்க மாட்டோம் இல்லையா? இந்த கடைசி நாட்கள்ல சோதனை நின்று ரட்சித்து காத்து கொள்ளப்பட தேவனை நோக்கி ஜெபம் செய்யணும்னு நம்ம சொல்றோம். அப்படி சோதனைகளானது முதலாவது நாம வாழ்கிற குடும்பத்திலிருந்தே ஆரம்பிக்கும், நம்மை சுற்றிலும் இருக்கிற நம்முடைய உறவுகளிலிருந்தே வரும். அப்படி வரும்போது நாம எப்படி நடந்து கொள்கிறோங்கிறதுல இருக்கு இல்லையா?
குடும்பங்களுக்குள்ளிருந்தே பாவம் ஆரம்பிக்கிறதுங்கிறதுக்கு உதாரணமா தான் காயினும் ஆபேலும் இருக்கிறாங்க. காயின் தன்னுடைய சொந்த சகோதரனை கொலை செய்யறாரு இல்லையா? இப்படியாக நம்முடைய சொந்த குடும்பத்துக்குள்ளார சில நேரங்கள்ல சில காரியங்கள் நேரிடும். அது நம்மை சோதிக்கும்படியாக வரும். அப்படி வரும்போது நாம தீமைக்கு தீமை செய்கிறவர்களாகவும் உதாசனத்துக்கு உதாசனம் செய்கிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நாம ஆசிர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வர்களாக அழைக்கப்பட்டிருக்கோங்கிறத அறிந்து கொண்டு அவர்களையும் ஆசிர்வதிக்கணும். நம்முடைய நாவுகளை முதலாவதாக காத்து கொள்ளணும். இந்த வசனத்திற்கு அடுத்தபடியான 10வது வசனத்துல, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நம்முடைய நாவுகளை பொல்லாப்புக்கு விலக்கி கபடத்துக்கு விலக்கி காத்து கொள்ளணும். நம்முடைய வார்த்தைகளால பாவம் செய்யும் போது நம்மால அதை சரி செய்ய முடியுமா? அது இன்னொருத்தருடைய இருதயத்தை சீர்குலைத்ததாக மாற்றிவிடும். இப்படியாக குடும்பத்திற்குள்ளாரையே நம்மளால சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கைய வாழ முடியாம போகுது. இந்தப்படியான சோதனை நின்று முதலாவதாக நாம காத்து கொள்ளப்படணும். அப்போ நாம தினமும் பார்த்து பழகுற நம்முடைய குடும்பத்தாரிடத்துல எப்படி சமாதானத்தோடு இருக்கணுங்கிறத ஆவிக்குரிய விதத்துல நிதானிச்சு பார்க்கணும். அப்படியாக நம்முடைய சமாதானத்தை குடும்பத்திற்குள்ளார முதலாவதாக காத்து கொள்ளணும். நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு ஏதாவது ஒரு தீமை செய்யும் போது அவங்களுக்கு தீமையின் மூலமாக அதை சரி கட்டக்கூடாது. நாம தீமைக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். ரோமர் 12வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுது இல்லையா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அந்தப்படியாக நமக்கு தீங்கிழைக்கிற விதமாகவோ இல்ல நம்மை காயப்படுத்துகிற விதமாகவோ யாராவது நடந்து கொண்டாலும் நாம வார்த்தைகள்னால அவங்கள துன்பப்படுத்துகிறதோ இல்ல அந்த தீமைக்கு சரி கட்டுகிற விதமாகவோ இல்ல நம்மளை உதாசனப்படுத்துறதுக்கு உதாசனப்படுத்துகிற விதமாகவோ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்து கொண்டோமே ஆனால் நம்மால ஒரு நாளும் மற்றவர்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ முடியாது. முக்கியமா நாம ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தா நம்முடைய சொந்த ஜனங்களையும் நம்முடைய சொந்த வீட்டாரையும் விசாரிக்கணும். அப்படி விசாரியாமல் போனா விசுவாசத்தை மறுதளிக்கிறவங்களாகவும் அவிசுவாசிலும் கெட்டவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது. அந்தப்படியான மனிதர்களாகவா நாம இருக்கணும்? அப்படி இருந்தா நம்முடைய இருதயமே நம்மை குற்றப்படுத்தும் இல்லையா? அப்ப நம்மிலும் பெரியவரா இருக்கிற தேவன் நம்மளை எப்படி பார்ப்பார்ன்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய நாவுக்கு காவல் வைக்க சொல்லணும். சொற்களின் மிகுதியால பாவம் இல்லாம போகாதுங்கிறத அறிந்து கொண்டு நடக்கணும். இந்த விவேகம் எல்லாமே ஆவிக்குரிய நிதானத்தோடு நம்ம நடந்து கொள்ளும் போதே நமக்கு கிடைக்கப்பெறுகிறதாக இருக்கும். இதற்காகவே ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய துணை தேடுகிறவர்களாக இருக்கணும். நம்முடைய சொந்த குடும்பத்திற்குள்ளார நம்முடைய சமாதானத்தை காத்து கொண்டவர்களாக இருக்கணும். அப்படி நம்ம குடும்பத்திற்குள்ளாகவும் நம்முடைய உறவுகளுக்கு மத்தியிலையும் இந்தப்படியாக நம்ம சமாதானத்தை காத்து கொள்ளும் போதே நம்மை பார்க்கிற புறஜாதியர் இடத்துல நாம சாட்சியுள்ளவர்களாக நடந்து கொள்ள முடியுங்கிறத தேவன் இந்த பகுதிகள் மூலமா நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு.
இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து இந்த கடைசி நாட்கள்ல சோதனையானது நம்முடைய சொந்த குடும்பத்திலிருந்தே துவங்குங்கிறத அறிந்து கொண்டு நம்முடைய குடும்பத்துல நாம நிதானத்தோடு நடந்து கொள்ளவும், நம்முடைய குடும்பத்தார் நமக்கு ஏதாவது தீங்கான காரியங்களையோ இல்ல உதாசனத்தையோ செய்யும் போது அதற்கு சரிக்கட்டும்படி நடந்து கொள்ளாம அவங்களிடத்துல நீடிய பொறுமையை காண்பித்து சமாதானத்தோடு நடந்து கொண்டு நாம ஆசிர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டிருக்கோங்கிறத அறிந்து கொண்டு அவங்கள ஆசிர்வதிக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும் போதே அது தேவனுக்கு பிரியமா இருக்கும். அந்தப்படியான இருதயம் நமக்குள்ளார காணப்பட தேவனிடத்துல பலனை கேட்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த நாட்கள்ல சோதனையானது எங்கள் குடும்பத்துக்குள்ள இருந்தும் எங்களுடைய உறவுகளுக்குள்ள இருந்துமே ஏற்படுங்கிறத அறிந்து கொண்டு நாங்க தீமைக்கு தீமை செய்யாம, உதாசனத்துக்கு உதாசனத்தின் மூலமாக சரி கட்டாம நன்மை செய்கிறவர்களாக ஆசிர்வதிக்கிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. நாங்க ஆசிர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத அறிந்து கொண்டு அநேகரை ஆசிர்வதிக்கிறவர்களாகவும் சமாதானத்தோடு நடந்து கொள்கிறவர்களாகவும் இருக்கணும் ராஜா. ஒரு நாளும் எங்களுடைய நாவுகளை பொல்லாப்புக்கும் கபடத்துக்கும் ஒப்பு கொடுக்காதவர்களா இருக்கணும் தகப்பனே. எங்களுடைய நாவுக்கு காவல் வைக்குமாறு உம்மை நோக்கி கேட்கிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய சொந்த குடும்பத்திற்குள்ளார சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆவிக்குரிய ஒரு நிதானம் எங்களுக்கு தேவைப்படுகிறதுங்கிறத அறிந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அதற்காக பரிசுத்த ஆவியானவருடைய துணை தேடுகிறோம் ராஜா. நீர் அவர் மூலமாய் எங்களுக்கு பலன் சேர்த்து எங்களை சரியான பாதையில நடத்தும்படி உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.